வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தல் தொடர்பான நிகழ்வுகளை இன்றைய வேந்தர் சிறப்பு செய்தியில் காணலாம். மக்கள் பிரச்சனைகளை களைய பாடுபடுவேன், டாக்டர் பாரிவேந்தர் உறுதி. ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல், டாக்டர் பாரிவேந்தர் பேச்சு. நான்கு தொகுதிகளில் இடைத்தேர்தல், திமுக சார்பில் தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு. கோவில் நிலங்களுக்கு பட்டா வழங்கப்படும், முதல்வர் பழனிசாமி உறுதி. நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவுடன் தொகுதி மக்களின் பிரச்சினைகள் முழுமையாக தீர்க்க பாடுபடுவேன் என பெரம்பலூர் தொகுதி வேட்பாளர் டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்தார். மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் பெரம்பலூர் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவனர் தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். பெரம்பலூர் தொகுதிக்குட்பட்ட கிளியனூர் பட்டியில் பேசிய டாக்டர் பாரிவேந்தர், ஆண்டுக்கு பத்து கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு என்று முடியாத திட்டங்கள் கூறி பதவிக்கு வந்தவர்கள் ஆட்சியில் நீடிக்கக்கூடாது என்று குறிப்பிட்டார். மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சியை அகற்ற இதுதான் சரியான நேரம் என கூறினார். விவசாயிகள் கடன் தள்ளுபடி செய்யப்படும் என திமுக தலைவர் ஸ்டாலின் கூறியுள்ளதை டாக்டர் பாரிவேந்தர் சுட்டிக்காட்டினார்.
நடக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலில் நான் வெற்றி பெற்று டெல்லிக்கு செல்கிற அந்த நேரத்தில் அங்கே உங்கள் ஊர் தேவைகள் என்ன என்பதை முழுமையாக அறிந்து தெரிந்து உங்களோடு கலந்து பேசி பாராளுமன்றத்தில் அழுத்தமான குரலை கொடுத்து அதற்கான நிதியை பெற்று அது வந்து உங்களுக்கு கால்வாய் தூர்வாரதா இருக்கலாம், கிணறு வெட்டுறதா இருக்கலாம், அல்லது வந்து ஏரி தூர்வாரதா இருக்கலாம், பாலங்கள் கட்டுறதா இருக்கலாம், அல்லது மருத்துவமனை கட்டுறதா இருக்கலாம், வேற எதுவாக இருந்தாலும் அத்தனை நிதிகளையும் கொண்டு வந்து உங்கள் ஊரிலே தேவைப்படுகிற ஒவ்வொன்றையும் முழுமையாக செய்து கொடுப்பேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். அதே போல நான் சார்ந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே விவசாயிகளுடைய கடன் முழுமையாக தள்ளுபடி செய்யப்படும். அதே போலத்தான் இன்னைக்கு படிக்கிற மாணவர்கள் வங்கிய வாங்கிய வங்கி கடனை ரத்து செய்யப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த இந்த பகுதியிலே, பெரம்பலூர் மாற்ற பகுதியிலே கொண்டு வருவேன் என்பதை உங்களுக்கு உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.
தொடர்ந்து மேலக்கொத்தம்பட்டி, பொன்னுசங்கம்பட்டி, தேவாரம்பட்டி உள்ளிட்ட பகுதியில் டாக்டர் பாரிவேந்தர் வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், காவிரி ஆற்றின் மூலம் கால்வாய்கள் அமைத்து ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வந்து விவசாயம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். பிரதமர் மோடி பொய்யான வாக்குறுதிகளை அளித்து மீண்டும் ஆட்சிக்கு வர முயற்சி செய்வதாக டாக்டர் பாரிவேந்தர் குற்றம் சாட்டியுள்ளார். தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்படும் என தெரிவித்தார்.
இது வந்து வறட்சி மாவட்டமாக இருக்கு, பின்தங்கிய மாவட்டமாக இருக்கு. இந்த மாவட்டத்துக்கு முதல்ல தண்ணீர் பிரச்சனை. காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை கொண்டு வந்து ஏற்கனவே பல இடங்களில் பாதியில் நின்று கொண்டிருக்கிறது. முறையாக தண்ணீர் வரவில்லை. பாசனத்திற்கான தண்ணீர் இன்னும் பெரிய அளவில் தேவைப்படுகிறது. அதை செய்து கொடுப்பதோடு இங்கே விவசாய மக்களுக்கு வேற என்ன செய்யலாம் என்று சிந்திக்கிற அந்த நேரத்தில் உங்களுக்கு நீங்கள் உற்பத்தி செய்ய விவசாய பொருள்களுக்கு எப்படி நல்ல விலையை பெற்றுத் தருவது என்ற அடிப்படையில் உங்களுக்கு தேவையான குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் அமைத்து அதன் மூலமாக விவசாய பொருட்களை இங்கே தேங்கி வைத்து விலை உயர்கிற போது அந்த நேரத்திலே அதை விற்கிற அளவுக்கு வழிவகை செய்வேன் என்பதையும் இந்த நேரத்திலே சொல்லிக் கொள்கிறேன்.
இதனைத் தொடர்ந்து கண்ணனூர்பாளையம், வேலாயுதம்பாளையம், ஐயம்பாளையம், கல்லுக்குட்டி உள்ளிட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட டாக்டர் பாரிவேந்தர் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டியதற்கான தேர்தல் இதுதான் என தெரிவித்தார். பிரதமர் மோடி ஆண்டிற்கு இரண்டு கோடி பேருக்கு வேலை தருவதாக கூறி இதுவரை ஒருவருக்கு கூட வேலை வாய்ப்பை தரவில்லை என டாக்டர் பாரிவேந்தர் குற்றம் சாட்டினார். அதிமுக ஆட்சியில் பெண்களுக்கு வேலை வாய்ப்பு முற்றிலும் இல்லாத நிலை இருப்பதாக தெரிவித்தார். தேர்தலில் தாம் வெற்றி பெற்றால் குடிநீர், சாலை, பேருந்து வசதி உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படும் என டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்தார்.
இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். தமிழ்நாட்டில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது, அதே போல மையத்தில் ஒரு மாற்றம் வர இருக்கிறது. இந்த ரெண்டு மாற்றங்களும் ஒரு சேர நடக்கிற அந்த நேரத்தில் டெல்லியில இளந்தலைவர் ராகுல் காந்தி பிரதமராக இருப்பார். தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தளபதி தலைவர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருப்பார். இவரெல்லாம் மக்களுக்காக உழைப்பவர்கள், மக்கள் தேவைகளை அறிந்தவர்கள். இவங்க என்றைக்குமே வந்து தவறான வாக்குறுதிகளை தரமாட்டார்கள். நான் ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னவங்களையே நம்பி நீங்கள் வாக்களித்து மையத்தில் உட்கார வச்சு அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் நடக்கலை.
அதனால் நீங்கள் அதெல்லாம் யாரும் நம்ப வேண்டாம். நம்ப வேண்டியது இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எல்லாம் ஏற்கனவே பார்த்த அறிந்த உதயசூரியன் தான். அதுதான் உங்களுக்கு விடிவு காலம். அதை உங்கள் மனதிலும் மறையாமல் வைத்துக்கொண்டு வருகிற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து குரும்பம்பட்டி, வீரப்பச்சன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாட்களாக உயர்த்தவும் சிலிண்டர் விலையை நானூற்று ஐம்பது ரூபாயாக குறைக்கவும் மத்திய அரசிடம் அழுத்தம் தரப்படும் என தெரிவித்தார். தேர்தலுக்கு பிறகு உழைக்கும் மக்களுக்கு விடிவு காலம் ஏற்படும் என டாக்டர் பாரிவேந்தர் உறுதிபட தெரிவித்தார்.
வருவதன் நோக்கமே நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க போகிறோம்.
வீரமச்சான்பட்டி கிராமத்திற்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தருக்கு பூரண கும்ப மரியாதையுடன் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
அவரால் நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா என்று எண்ணிதான் வந்திருப்பீர்கள்.
அருமை பெரியோர்களும் அன்பான தாய்மார்களும் வரவேற்பு அளிக்கிறார்கள்.
வருவதனுடைய நோக்கமே நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலில் ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்க போகிறோம். அவரால் நமக்கு ஒரு விடிவு காலம் வராதா என்று எண்ணிதான் வந்திருப்பீர்கள் என்று எண்ணுகிறேன். என்ன மாதிரி விடிவு காலம்னு சொன்னீங்கன்னா, பெண்களுக்கு சம்மந்தப்பட்டது அதிகமாக இந்த கேஸ் சிலிண்டர், அது பெரிய வேலை. அது அது வந்து முன்னாடி நானூறுரூவா இருந்தது கலைஞர் காலத்தில், இப்போ ஆயிரம் ரூபா வந்துருச்சு. அதுக்கு விலை குறையணும். அதே மாதிரி நூற்றி ஐம்பது நாளைக்கு வேலை, இப்போ நூறு நாள் வேலைக்கு பதிலாக நூற்றி ஐம்பது நாள் வேலை. இந்த நூறு நாள் வேலைங்கிறது ஏற்கனவே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் சம்பளம் சரியாக வரலங்கிறது தகவல் வருது. அது அதெல்லாம் நூற்றி ஐம்பது நாட்களாக மாற நாங்கள் முயற்சி எடுப்போம். அந்த வகையில் இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இங்கே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, டெல்லியிலும் வரப்போகிறது. டெல்லியில் மோடி வெளியே போகணும், இங்கே இருக்கிற ஆண்டுகிற எடப்பாடி அரசு வெளியே போகணும். இது ரெண்டும் நடந்துருச்சுன்னா உங்களுக்கு நல்ல காலம் தானாக பிறக்கும்.
இதனைத் தொடர்ந்து காவிரிப்பட்டி, நாகமநாயக்கன்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்த டாக்டர் பாரிவேந்தர், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியும் தமிழகத்தில் திமுக ஆட்சியும் வர மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என கூறினார். மாற்றத்தையும் வளர்ச்சியையும் கொண்டு வர மக்களால் மட்டுமே முடியும் என டாக்டர் பாரிவேந்தர் தெரிவித்தார். தொடர்ந்து நாகமநாயக்கன்பட்டி பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்கு சென்ற டாக்டர் பாரிவேந்தர் பெண் ஒருவர் அளித்த கேழ்வரகு கூழை மகிழ்ச்சியுடன் குடித்தார்.
வெயிலுக்கு அருமையான உணவு இது. ஆ ஆமாம். ஆ நாங்களாம்
குன்றம், அரவக்குறிச்சி, ஒட்டப்பிடாரம், சூலூர் உள்ளிட்ட நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு விரைவில் இடைத்தேர்தல் நடத்தக்கோரி திமுக சார்பில் மாநில தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமை செயலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா தமிழகம் வர உள்ளதாக குறிப்பிட்டார். ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை சென்னையில் தங்கியிருந்து அரசியல் கட்சி தலைவர்கள், உயர் அதிகாரிகளுடன் தலைமை தேர்தல் ஆணையர் ஆலோசனை நடத்த உள்ளதாக கூறினார். கோவில் நிலங்களில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என வேதாரண்யம் தேர்தல் பிரச்சாரத்தில் முதலமைச்சர் பழனிசாமி தெரிவித்துள்ளார். நாகப்பட்டினம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து முதல்வர் பழனிசாமி வேதாரண்யத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது வேதாரண்யம் ஆறுகாட்டுத்துறையில் துறைமுகம் அமைக்க திட்ட மதிப்பீடு செய்யும் பணி நடைபெற்று வருவதாக கூறினார். தலைஞாயிறு பகுதியை தலைமையிடமாக கொண்டு தனி வருவாய் வட்டம் உருவாக்கப்படும் என்றும் முதலமைச்சர் உறுதியளித்தார்.
கஜா புயலால் சேதமடைந்த நாற்பத்தி ஆறாயிரம் மின் கம்பங்கள், அதே போல ஐந்து துணை மின் நிலையங்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட மின்மாற்றிகளை உடனுக்குடன் அதை மாற்றி முழு மின்சாரம் வழங்கியது அம்மாவுடைய அரசு. அதாவது நிறைய பேர் கோயில் நிலங்களை வச்சுட்டு இருக்காங்க. இது நம்முடைய அரசு அந்த நிலையில் வசிக்கின்றவர்களுக்கு பட்டா கொடுப்பதற்கு அரசுடைய பரிசீலனையில் இருந்து கொண்டிருக்கிறது. வேதாரண்ய உப்பளத்திற்கு கடல் நீரை கொண்டு வந்து சேர்க்கும் வகை நூறடி வாய்க்கால் தூர்வாரி தரப்படும். தலைஞாயிறை தலையிடமாக கொண்டு புதிய வருவாய் வட்டம் அரைக்கிறதற்கு அரசுடைய பரிசீலனை இருக்குது. இது சாத்தியம் இருந்தால் அதையும் செய்து கொடுக்கப்படும்.
உணவு உற்பத்தியில் இந்தியாவிலேயே தமிழகம் முதலிடத்தில் உள்ளதாக துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் ஆம்பூர் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஏ சி சண்முகம் மற்றும் இடைத்தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஜோதிராமலிங்கம் ராஜா ஆகியோரை ஆதரித்து ஓ பன்னீர்செல்வம் பிரச்சாரம் செய்தார். அப்போது சிறுபான்மையின மக்களின் பாதுகாப்பில் தமிழகம் சிறந்து விளங்குவதாக கூறினார். தமிழக அரசின் சிறப்பான செயல்பாட்டால் தொழில்துறையில் தமிழகம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளதாகவும் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
நாட்டுடைய பொருளாதாரம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது, தனிநபருடைய வருமானம் இன்றைக்கு உயர்ந்திருக்கிறது. நம்ம ஆட்சி காணாமல் போமா? நடக்காது. மாண்புமிகு அம்மா அவர்கள் தான் இந்த சிறுதொழில் இணைமானியம் வழங்குகிற திட்டத்தை இந்தியாவிலே தமிழகத்திலே அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அது சிறுபான்மையின பெருமக்கள் பாதுகாப்பாளனாக வாழுகின்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் என்பதை இன்றைக்கு நாம் உறுதிப்படுத்தியிருக்கின்றோம்.
அரசுக்கு ஆதரவாக தேர்தல் ஆணையம், இந்திய கம்யூனிஸ்ட் முத்தரசன் குற்றச்சாட்டு. விவரம் விளம்பர இடைவெளிக்கு பிறகு. தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. பெரம்பலூர் தொகுதிக்குட்பட்ட சேனப்பநல்லூர் பகுதியில் டாக்டர் பாரிவேந்தர் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது காணலாம்.
எல்லாம் ஒன்று அழைத்து எத்தனையோ ஊர்களில் இன்னைக்கு வாய்க்கால் வரப்புகளை எல்லாம் வெட்டி சுத்தப்படுத்தி ஏரிகளை தூர்வாரி ஆழப்படுத்தி, அதே போல் இங்கே இருக்க பள்ளிகளுக்கெல்லாம் அதுக்குள்ள குறைகளை எல்லாம் நீக்கி கழிவறைகளை கட்டியெல்லாம் கூட அந்த பொது சேவையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஏரி தூர்வாருதல் என்பது மக்களாகிய நீங்கள் ஆட்சியாளரிடம் அல்லது உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிவேன். என்றாலும் எப்பவுமே ஏரியில் தண்ணி பிடிக்கிறதுக்கு தானாக பிடிக்காது. மழை காலங்களில் ஒன்று வரும், அதுக்கு கால்வாய்கள் இருக்கணும். அல்லது காவிரி நதியிலிருந்து கிளை வாய்க்கால்களை வெட்டி அதை நிரப்பணும். ஏதாவது ஒரு வகையில் ஏரி நிறைந்தால்தான் தண்ணீர் உங்கள் ஊரில் கிடைக்கும், நிலத்தடி நீர் உயரும், அதோடு உங்களுக்கு தண்ணீர் பஞ்சம் ஓரளவுக்கு தீரும். உபரி நீர்கள்லாம் இன்றைக்கி மழை காலத்தில் காவிரியிலிருந்து வெளியே போய் கடலில் கலக்கிறது. அதையெல்லாம் இந்த மாதிரி கிணறுகளிலிருந்து கிணறுகளை கொண்டு போய் சேர்க்கலாம், அல்லது கால்வாய்கள் மூலமாக ஏரிகள் குளங்களை எல்லாம் வெட்டி பண்ணலாம். எப்படி இருந்தாலும் தண்ணீர் பஞ்சம் தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று. அதில் தீர்ப்பதில் நான் முழு முயற்சி எடுத்துக்கொள்ளுவேன். நான் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு செல்கிற பொழுது அங்கே இந்த ஊருக்கு என்னென்ன தேவைகள் இருப்பது என்பதையெல்லாம் பார்த்து பட்டியலிட்டு பாராளுமன்றத்தில் என் குரலை எழுப்புவேன். இந்த ஊரில் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த ஊரில் வேலை வாய்ப்பு இல்லை, அதனால் தொழிற்சாலைகள் வேணும், இந்த ஊரில் விவசாயம் நன்றாக நடக்கிறது, ஆனால் அதை வருவாய் போதவில்லை, அதற்காக அவங்களுக்கெல்லாம் கிடங்குகள் வேண்டும், குளிரூட்டப்பட்ட கிடங்குகள் வேண்டும் என்று இவை போன்றவையெல்லாம் நிறைய உங்களுக்கு செய்ய நான் முன் வருவேன், செய்வேன். இதுக்கு முன்னாலே எம்பிக்களை பார்த்துருப்பீங்க, வருவாங்க, இதே மாதிரி ஓட்டு கேட்பாங்க. நீங்களும் இவர் செய்வார் நினச்சி ஓட்டு போடுவீங்க. அதுக்கு பின்னாடி நீங்கள் பார்க்க முடியாது, அவரும் உங்களை பார்க்க வர மாட்டார். அந்த மாதிரி ஒரு நிலையில் நீங்கள் தேர்ந்தெடுக்க போகிற எம்பி ஆகிய நான் இருக்க மாட்டேன், அது உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இப்போ வந்து மக்கள் மேல் அக்கறை கொண்டுள்ள ஒரு அரசு விரைவிலேயே தமிழ்நாட்டில் அமையப் போகிறது. மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலினுடைய தலைமையில் தமிழ்நாட்டில் ஒரு அரசு, புதிய அரசு அமையப்போகிறது. முதலமைச்சராக அவர் ஆகுவார், உறுதியாக ஆகுவார். அந்த நேரத்தில் உங்களுக்கு என் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இப்பொழுதே அவர் சிந்தித்து தேர்தல் அறிக்கையை சொல்லி இருக்கிறார். விவசாயிகளுக்கான பயிர்க்கடன் தள்ளுபடி, அதே போல் மாணவர்கள் வங்கியிலே பெற்ற கடன்களை எல்லாம் அரசு ஏற்கும். அதை விட முக்கியம் இன்னைக்கு பெண்கள் முன்னேற்றம். பெண்களுக்காக ஐம்பது லட்சம் வேலை வாக்கு வாய்ப்புகளை உருவாக்குது. அதே போல் இளைஞர்களுக்கு ஒரு கோடி வேலை வாய்ப்பு. இப்படி எண்ணற்ற வேலை வாய்ப்புகளையும் உருவாக்க அவர்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவற்றையெல்லாம் நீங்கள் பயன்பெற வேண்டுமானால் ஒரு நல்ல வேட்பாளரை பாராளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும். மக்களை மறவாதீர். உதயசூரியன் உதயசூரியன் வெற்றி பெற்ற பிற்பாடு ஏறி தூருவார்னு சொல்லியாச்சு. ஆகவே நீங்கள் நல்ல பாராளுமன்ற உறுப்பினரை தவறாமல் தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து புதுசாக இதில் வந்து அரசியலுக்கு வந்து சம்பாதிக்கணுங்கிறதெல்லாம் என் நிலை இல்லை. ஏற்கனவே தன்னிறைவு பெற்றவன், மக்கள் சேவை செய்ய வேண்டும் என்று இந்த நிலையிலே வந்திருக்கிறேன். ஆகவே என்னை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி மறவாமல் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிப்பேன் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தேர்தல் ஆணையம் மத்திய மாநில அரசுகளுக்கு ஆதரவாக செயல்படுவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலர் முத்தரசன் குற்றம் சாட்டியுள்ளார். பெரம்பலூரில் உள்ள இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக கூட்டணியில் ஒரு கட்சியே விலைக்கு வாங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில் தமிழகத்தில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை என்றும், வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி நாற்பது இடங்களில் வெற்றி பெறும் எனவும் கூறினார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் இருக்கிற கூட்டணியில் ஒரு கட்சி விலைபேசி வாங்கப்பட்டது. அது எந்த கட்சி என்பது நாட்டு மக்கள் அனைவரும் நன்கு அறிவார். தேர்தல் ஆணையம், அதான் தொடக்கத்திலே சொல்றேன், தேர்தல் ஆணையம் மிக பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டும். ஜனநாயகத்தை காப்பாற்றக்கூடிய முறையில் அது செயல்பட வேண்டும். மத்திய ஆட்சிக்கு ஆதரவாக, மாநில ஆட்சிக்கு ஆதரவாக அது செயல்படுகிறது. முதலமைச்சர் தேர்தலுக்கு பிறகு ரெண்டாயிரம் ரூபாய் போடப்படும் என்பது ஒரு வகை லஞ்சம். அது அந்த லஞ்சத்தை அவர் பகிரங்கமாகவே தெரிவிக்கிறார்.
அதிமுகவில் அதிக அளவில் வாரிசுகளுக்கு இடம் வழங்கியிருப்பது தவறு என்றும் அதிமுக கட்சியின் கூட்டணி பலவீனத்தை காட்டுவதாகவும் நடிகர் ஆனந்தராஜ் தெரிவித்துள்ளார். சென்னை நுங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் அதிமுகவில் கட்சிக்காக உழைத்தவர்களை கண்டுகொள்ளாமல் பாமகவுக்கு ஐந்து தொகுதிகளை ஒதுக்கியதை ஏற்க முடியாது என தெரிவித்தார். ஏழு பேர் விடுதலை விவகாரத்தில் உத்தரவாதம் அளிக்கும் கட்சிக்கே மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்ற அவர் அதிமுகவிலிருந்து முறையான அழைப்பு வந்தால் பிரச்சாரம் செய்வேன் எனவும் கூறினார். விஜயகாந்தை வைத்து அவரது குடும்பம் அரசியல் செய்ய வேண்டாம் என்றும் அவர் ஓய்வெடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இந்த ஏழு பேரையும் விடுதலை செய்வோம் என்று பாரத பிரதமர் சொல்ல வேண்டும், அல்லது ராகுல் காந்தி சொல்லிவிட்டார். மீண்டும் ஒரு முறை இதை அழுத்தமாக சொன்னால் இதை எந்த கட்சி சொல்லுகிறதோ அந்த கட்சிக்கு தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயம் ஆதரவு தருவார்கள் என்ற ஆதங்கத்திலே நான் பேசுகிறேன். தயவு செய்து இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிற இரண்டு கட்சிகளுமே இந்த வாக்குறுதியை வாங்கி தமிழ்நாட்டு மக்களுக்கு தர வேண்டும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து.
கோவில், தேவாலயம், மசூதி போன்ற பொது வழிபாட்டு தலங்களில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளக்கூடாது என அனைத்து கட்சிகள் கூட்டத்தில் தேர்தல் பார்வையாளர்கள் வலியுறுத்தியுள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் கள்ளக்குறிச்சியில் உள்ள சார் ஆட்சியர் அலுவலகத்தில் தேர்தல் பொது பார்வையாளர் ஷர்பா தலைமையில் அனைத்து கட்சியினர் மற்றும் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மேலும் இன மத உணர்வை தூண்டும் வகையில் எந்த வேண்டுகோளையும் முன்வைக்கக்கூடாது என்பன உள்ளிட்ட ஐம்பது வகையான தேர்தல் விதிமுறைகளை அரசியல் பிரதிநிதிகளிடம் முன்வைக்கப்பட்டது. பள்ளி, கல்லூரி போன்ற இடங்களிலும் பிரச்சாரம் செய்யக்கூடாது எனவும் வலியுறுத்தப்பட்டது. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்காததை கண்டித்து மக்களவை தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக அப்பகுதி மக்கள் அறிவித்துள்ளனர். வாழப்பாடி அருகே உள்ள எம்பெருமாள் பாளையம் பகுதியில் மூன்றாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான வீடுகள் அமைந்துள்ளன. இந்த பகுதியில் உள்ள மின்னாம்பள்ளி வாழப்பாடி ரயில்வே வழித்தடத்தில் சுரங்கப்பாதை அமைக்க வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் பல்வேறு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை நடவடிக்கை எடுக்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து எம் பெருமாபாளையத்தை சேர்ந்த திரளானோர் இன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சுரங்கப்பாதை அமைக்காததை கண்டித்து வரும் மக்களவைத் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். நாற்காலி மீது ஆசை இல்லை, ரங்கசாமி பேச்சு. விவரம் விளம்பர இடைவேளைக்கு பிறகு.
தேர்தல் சிறப்பு செய்திகள் தொடர்கின்றன. புதுச்சேரியில் என்ஆர் காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என அக்கட்சியின் தலைவர் ரங்கசாமி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். என்ஆர் காங்கிரஸ் கட்சி சார்பில் புதுச்சேரி மக்களவை தொகுதியில் கே நாராயணசாமியும் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற இடைத்தேர்தலில் நெடுஞ்செழியனும் போட்டியிடுகின்றனர். அவர்களை ஆதரித்து காலாப்பட்டு, முத்தியால்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் ரங்கசாமி தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், நாற்காலி பதவிக்கு தாம் ஆசைப்படவில்லை என கூறினார். அந்த பதவிக்கு ஆசைப்படுவது யார் என்பது மக்களுக்கு தெரியும் என்றும் ரங்கசாமி தெரிவித்தார்.
ரங்கசாமிக்கு பதவி மேல ஆசை குறி. எல்லா பதவியும் பார்த்துட்டோமா, அமைச்சர் வந்தா முதலமைச்சர் வந்து அது வந்து சார் பதவி மேல குறி, நாற்காலிக்கு ஆசைப்பட்டு கொண்டே இருக்கிறாரு. அதுதான் முயற்சி செய்யறாரு. அவர் எதிர்கட்சி அவங்க செயல்படல, இதுதான் முயற்சி செய்யறாரு அப்படின்னு சொல்றாரு. யாரு நாற்காலிக்கா இந்த முதலமைச்சர் பதவி நாற்காலி ஆசைப்பட்டு எப்படி வந்தவன்னு தெரியும். பிரதமர் முதலமைச்சர் எப்படி வந்தாலும் தெரியும். எந்த எந்த வழியில வந்தாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
திருவண்ணாமலையில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் உரிய ஆவணமின்றி கொண்டுவரப்பட்ட மூன்று லட்சம் ரூபாய் ரொக்கத்தை பறிமுதல் செய்தனர். மக்களவை தேர்தலையொட்டி பறக்கும் படையினரின் வாகன சோதனை அனைத்து பகுதிகளிலும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் பகுதியில் சோதனை மேற்கொண்ட தேர்தல் அதிகாரிகள் கர்நாடகாவிலிருந்து புதுச்சேரிக்கு சென்ற மீன் வியாபாரியிடமிருந்து மூன்று லட்சம் ரூபாயை பறிமுதல் செய்தனர். இந்த தொகை செங்கம் வட்டாட்சியரிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதேபோன்று தேப்பந்தல் பகுதியில் இரு விவசாயிகளிடமிருந்து சுமார் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணத்தை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரியில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தும் விதமாக நடைபெற்ற தப்பாட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சியை ஏராளமான சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்தனர். புதுச்சேரி காந்தி திடலில் தேர்தல் ஆணையம் மற்றும் நேரு யுகேந்திரா சங்கமம் சார்பில் வாக்காளர்களுக்கு இடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக இந்த தப்பாட்ட நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் ஏராளமான கலைஞர்கள் கலந்து கொண்டு தப்பாட்டம் அடித்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். நிகழ்ச்சியின் போது பள்ளி மாணவர்கள், சுற்றுலா பயணிகள் தப்பாட்டத்திற்கு ஏற்றவாறு நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது. இத்துடன் மக்களவை தேர்தல் சிறப்பு செய்திகள் முடிவடைந்தன. மீண்டும் ஏழு முப்பது மணிக்கு ஒரு நாள் ஒரு பொழுது இரவு செய்திகளில் சந்திப்போம். வணக்கம்.